வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் புணர்ச்சி மகிழ்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஆறாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல். குறள் 1106. உறுதோறு உயிர்தளிர்ப்ப தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோல். உறுதோறு உயிர்தளிர்ப்ப தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோல். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். பொருந்தும் போதெல்லாம் உயிர் தளிர்க்கும்படியாக தீண்டுதலால் இவளுக்கு தோள்கள் அமிர்தத்தால் செய்யப்பட்டிருக்க வேண்டும். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நம் உயிர் தளிர்ப்பதற்கு, அதாவது வாழ்வதற்கு காரணமாக உள்ள காற்று நம்முள்ளே இயங்கிக் கொண்டுள்ளது. நம்மை இயங்க வைப்பதும் ஆட்டி வைப்பதும் அமுதமாகிய இந்த காற்றே ஆகும். இடகலை, பிங்கலை, சுழுமுனை என்று மூன்று வித நாடிகள் உள்ளன. அவை இடகலை பிங்கலை வழியாக, அதாவது நம் இரு நாசி துவாரங்களின் வழியாக மூச்சுக்காற்று இயங்கிக் கொண்டு உள்ளது. இந்த இடகலை பிங்கலை இரண்டும் ஒன்று சேர்ந்து சுழுமுனையில், அதாவது நடு நாடியில் செல்லுமேயானால் அக்காற்றே அமுதக்காற்றாக மாறுகிறது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நம் உயிர் தளிர்ப்பதற்கு, அதாவது வாழ்வதற்கு காரணமாக உள்ள காற்று நம்முள்ளே இயங்கிக் கொண்டுள்ளது. நம்மை இயங்க வைப்பதும் ஆட்டி வைப்பதும் அமுதமாகிய இந்த காற்றே ஆகும். இடகலை, பிங்கலை, சுழுமுனை என்று மூன்று வித நாடிகள் உள்ளன. அவை இடகலை பிங்கலை வழியாக, அதாவது நம் இரு நாசி துவாரங்களின் வழியாக மூச்சுக்காற்று இயங்கிக் கொண்டு உள்ளது. இந்த இடகலை பிங்கலை இரண்டும் ஒன்று சேர்ந்து சுழுமுனையில், அதாவது நடு நாடியில் செல்லுமேயானால் அக்காற்றே அமுதக்காற்றாக மாறுகிறது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.